ஃபுல்லாகவே ரெடிமேடில் இப்போ எடுத்து போட்டுக்கிறாங்க. லெகின்னு, டாப்பு, ஷால் அப்படி வந்து எடுத்து போட்டுக்கிறாங்க. அதனால் இந்த நெக் டிசைன் எல்லாமே அப்படியே அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போன மாதிரி ஆகிப்போச்சு என்னோட டெய்லரிங்கில். அதனால் கொஞ்சம் எனக்கு ரஃப்யூஸ்க்காக கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்னு சொல்லி தான் இதை வந்து நான் இப்போ வந்து ட்ராயிங் பண்ணிட்டு இருக்கேன். ப்ளவுஸை வந்து நல்லா நீட்டாக எடுத்துகிட்டு பார்க்கணும். இதில் பார்க்கும்போது எனக்கு சென்டரில் வந்து கேப் விழுது. ஒரு ரெண்டு இன்ச்சுக்காவது இவ்வளோ பெரிய கேப் விழுது. இந்த மாதிரி இருக்க ப்ளவுஸில் எப்படி நம்ம கரெக்டான மார்பு சுற்றளவு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். கீழே இடுப்பு பகுதியில் ஹூக் வைக்கிறோம்ல, அந்த பீஸோடு சேர்த்தி அளவெடுக்கணும். அளவெடுத்துட்டு இந்த லாஸ்ட் வரும்போது அந்த வி நாட்டு அந்த இது போடுவீங்களா, ஹூக் லூப் மாற்ற இடம், அந்த இடத்த வந்து சேர்க்கக்கூடாது. இப்போ இவங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டரை இன்ச் இருக்குது. ஹலோ ஹால், I'm சாரா. இந்த வீடியோவில் நார்மல் ப்ளவுஸுக்கு கேன்வாஸ் யூஸ் பண்ணி எப்படி நெக் டிசைன் வந்து வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த கஸ்டமர் வந்து எனக்கு அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அஞ்சுமே டூ பை டூ கிளாத்து, அதாவது நம்ம நார்மலாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ப்ளவுஸ் மெட்டீரியல் அஞ்சுமே அதே மெட்டீரியல் தான். இந்த ப்ளவுஸுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நார்மலாக எப்போ போல் கட்டிங் போட்டுட்டு ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு நெக் சைடு என்ன பண்ணுவோம்னா எக்ஸ்ட்ரா கிராஸ் பீஸ் கொடுத்து அதை மடிச்சு அடித்து ஹெம்மிங் பண்ணுவோம். இதுதான் வந்து இந்த நார்மல் ப்ளவுஸுக்கு உண்டான ப்ரொசீஜர். இது இது மட்டும்தான். இந்த கஸ்டமர் என்ன கேட்டாங்க அப்படின்னா, நான் அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துருக்கேன், அஞ்சு ப்ளவுஸ்லையுமே எனக்கு வேறு வேறு நெக் டிசைன் வந்து வேணும் பேக்கில், அப்புறம் வந்து பின்னாடி ரோப் வேணும் நாட் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த கிளாத்தில் நம்ம வந்து கேன்வாஸ் யூஸ் பண்ணி தைக்க போகிறோம். நம்ம நார்மலாக எக்ஸ்ட்ரா கிராஸ் பீஸ் கொடுத்து கூட தைக்கலாம், ஆனால் அது அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டான ஃபினிஷிங் வந்து வராது. அதனால் நான் கேன்வாஸ் யூஸ் பண்ணி வந்து தைக்க போகிறேன். இது வந்து அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸ். அளவு ப்ளவுஸை வந்து நல்லா நீட்டாக எடுத்துகிட்டு பார்க்கணும். இதில் பார்க்கும்போது எனக்கு சென்டரில் வந்து கேப் விழுது. ஒரு ரெண்டு இன்ச்சுக்காவது இவ்வளோ பெரிய கேப் விழுது. அப்புறம் வந்து நாட்டும் வெளியே தெரிகிற மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. மற்றபடி ப்ளவுஸ் எல்லாமே சூப்பராக நீட்டாக இருக்குது. நெக்கெல்லாம் ரவுண்டாக இருக்குது, அழகாக இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் சென்டர் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் மிஸ்டேக்காக தெரிஞ்சிச்சு. இப்போது இந்த மாதிரி இருக்க ப்ளவுஸில் எப்படி நம்ம கரெக்டான மார்பு சுற்றளவு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். கீழே இடுப்பு பகுதியில் ஹூக் வைக்கிறோம்ல, அந்த பீஸோடு சேர்த்தி அளவெடுக்கணும். அளவெடுத்துட்டு இந்த லாஸ்ட் வரும்போது அந்த வி நாட்டு அந்த இது போடுவீங்களா, ஹூக் லூப் மாற்ற இடம், அந்த இடத்த வந்து சேர்க்கக்கூடாது. இப்போ இவங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டரை இன்ச் இருக்குது. இந்த லூப்பு அந்த இது வந்து கணக்கு வைக்கக்கூடாது. மொத்தம் முப்பத்தி ரெண்டு இன்ச் இருக்குது, முப்பத்தி ரெண்டரை. இப்போ அதுலேயே உங்களுக்கு சரியாக தெரியல அப்படின்னா கையோட சுற்றளவு எடுத்து பாருங்கள். ஸ்லீவோட சுற்றளவு எடுத்து பார்க்கும்போது இந்த இடத்துல ஆறு, ஆறு புள்ளி ரெண்டு, ஆறு ஆறுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல ஆறு வந்தாலே முப்பத்தி ஆறு சைஸ் தான். இது வந்து நான் எனக்கு உண்டான டிப்ஸ் நான் ஃபாலோ பண்ணுறது. அதுக்கு அப்படியே கீழே ஆம்ஹோல் சைடில் வந்து ஷோல்டர்லேருந்து ஆம்ஹோலோட கீழ் ஜாயிண்ட் பகுதி வரைக்கும் எடுத்து பார்த்தா அந்த இடத்துல எட்டு வந்துச்சு அப்படின்னா அதுவும் முப்பத்தி ஆறு சைஸ் தான். இது எல்லாமே நான் அனுபவமாக நிறைய ப்ளவுஸ் தைக்க தைக்க நான் கற்றுக்கிட்ட விஷயம் தான் நான் சொல்கிறேன். ஏன் அந்த இடத்துல எட்டு நான் கரெக்டாக சொல்கிறேன் அப்படின்னா, ஆம்ஹோலோட ஷோல்டர் ஜாயின்லேருந்து ஆம்ஹோலோட கீழே சைட் ஜாயின் வரைக்கும் இருக்கிற எட்டு வந்துச்சா. இப்போது இடுப்போட பகுதி இருக்குல்ல, அதில் நாலில் ஒரு பகுதி வந்து எட்டு வரும். முப்பத்தி ரெண்டை நாலால் வகுத்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு வகுத்தல் நாலு எட்டு இன்ச் கிடைக்கும். அதை வந்து ஃப்ரண்ட்டில் ரெண்டு பார்ட்டுக்கு எட்டு வச்சுருப்போம், பேக்கில் ரெண்டு சேர்த்தி பதினாறு இன்ச்சு வச்சுருப்போம். அப்போ முப்பத்தி ரெண்டு இன்ச் வருதா? அது வந்து ஆம்ஹோல் கிட்ட வரணும். அப்படி வந்து அந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு.
ஒரு சில பேர்த்துக்கு வந்து அந்த ஆம்ஹோல் சைடில் அளவு எடுப்பாங்க, அது வந்து நாற்பது போயிடும், அதாவது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுன்னு போயிடும். அப்போ ரெண்டு பக்கம் கூட்டும்போது நாற்பது வந்துடும். ஆனால் ப்ளவுஸை பார்த்தா சின்ன ப்ளவுஸாக இருக்கும். இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸு தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு @cutting பேட்டர்ன் வந்து தேவைப்பட்டால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் தான் நான் இப்போ வச்சுருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. Twenty eight to forty eight size வரைக்குமே @cutting பேட்டர்ன் வந்து எங்ககிட்ட இருக்குது. நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது போக சில பல டிப்ஸும் நான் வந்து என்னோடய வீடியோஸில் நான் கொடுத்துட்ருக்கேன். என் வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். இந்த @cutting பேட்டர்னோட ரேட், அதாவது ஒரு பீஸோட ரேட் வந்து நூற்றி முப்பது ரூபா. நல்ல குவாலிட்டியான பிளாஸ்டிக் ஷீட்டு தான். நார்மல் பேப்பரோ சார்ட்டோ அட்டையோ அப்படி எதுவுமே கிடையாது. நல்ல குவாலிட்டியான பிளாஸ்டிக் ஷீட்டு தான். உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் நீட்டாக இருக்கும். ரொம்ப காலம் யூஸ் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு இது ஒன்றுமே ஆகாது. தண்ணியில் பட்டால் கூட ஒன்றுமே ஆகாது. லைஃப் லாங் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்ன கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலே நம்பர் கொடுத்துருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸை வந்து அந்த normal blouse two by two கிளாத்தை வந்து ஃபுல்லாக அயன் பண்ணிக்கிறேன். எப்படி இருந்தாலும் சுருக்கம் வந்து இருக்க தான் செய்யும். லைட்டாக நம்ம மேலே ஒரு வாட்டி அயன் பண்ணிக்கணும். எந்த ப்ளவுஸ் ஆகட்டும் லைனிங் கிளாத் ஆகட்டும் ஃபஸ்ட்டு எடுத்து நீங்கள் அயன் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வேலையாக அயனிங் வேலை தான் இருக்கணும் உங்ககிட்ட. ஒரு நல்ல டெய்லர் ஆகணும் அப்படின்னா அயன் பண்ண ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. ரெண்டாவது ஹெம்மிங் வைக்க கற்றுக்கணும். மூணாவது ஹூக்கு லூப்பு அதை கற்றுக்கணும். அதுக்கப்புறம் தான் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கே நம்ம ஆரம்பிக்கணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த அஞ்சையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு அயன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பீஸ் அயன் பண்ணிவிட்டு கடைசியாக ஒன்று மேலே ஒன்று வச்சு கரெக்டாக வச்சு அயன் பண்ணி எடுக்க போகிறேன். ஏன்னா ஒரே @cutting தான், ஏன்னா ஒரே அளவு தானே, அதனால் சிங்கிள் கட்டிங்கில் முடிச்சிடலான்ட்டு நான் பார்த்துருக்கேன். இப்போ வந்து ஃபுல்லாக அயன் பண்ணி எடுத்துக்கலாம். அயன் பண்ணுறதும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து அந்த மிஷினை செட் பண்ணிக்கோங்க. ஃபேப்ரிக் என்னென்னு பார்த்துக்கோங்க. காட்டன் இருக்கும், அப்புறம் இந்த லைலான் ஒன்று இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு செட்டிங் கரெக்டாக வச்சுட்டு பண்ணிக்கோங்க. இல்லைனா ஹீட் அதிகமாகும். அதுக்காக தான் சொல்கிறேன். நார்மல் ஹீட்டில் அயன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் அயன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணுறது வந்து எப்படின்னு பார்க்கலாம். இவங்க கொடுத்துருக்க ப்ளவுஸ் வந்து அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்களா, அஞ்சுமே ஒரே அளவாக இருக்கான்னு கேட்டால் இல்லை. மேலே வச்சுருக்க ப்ரௌன் கலர் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப கம்மியான கிளாத், அதான் மேலே வச்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு ஓவராலாக எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஸ்லீவ் அளவுக்கு ப்ரௌன் கலர் கிளாத்தில் மைனஸாக இருக்குது. மற்ற கிளாத்தில் கொஞ்சம் ஏற இறக்கமாக இருக்குது. ஆனால் மேலே இருக்க கிளாத் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு மேலே இருக்க இந்த ப்ரௌன் கலர் கிளாத்தை எடுக்க போகிறேன். இது வந்து தனி @cutting. கீழே இருக்க நாலு ப்ளவுஸ் இருக்குல்ல, அதுக்கு மட்டும்தான் இப்போ @cutting போட போகிறேன். @cutting வந்து நான் எப்படி போடுறேன்னா, நான் அந்த ஷீட் இருக்குல்ல, அந்த ஷீட்டை வந்து அப்படியே வச்சு அது ஃபுல்லாகவே அவுட்லைன் ஃபுல்லாக வரைஞ்சிட்டு அப்புறம் தான் கட் பண்ண போகிறேன். இதில் வந்து நான் அளவுகள் வந்து சொல்லலை, ஏன்னா முப்பத்தி ஆறு சைஸுக்கு நான் நிறைய வாட்டி அளவுகள் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த ப்ளவுஸ் கட்டிங் பேட்டர்ன் வச்சு நான் அளவுகள் வந்து அவ்வளோவா எந்த வீடியோலையும் நான் சொன்னதில்லை, ஒரு சில வீடியோ தான் இருக்கும். அதனால் இந்த பேட்டர்ன் வச்சு இப்போ அவுட்லைன் ஃபுல்லாக வரைஞ்சிருக்கேன். இதில் என்ன ஒரு சின்ன விஷயம்னா, இந்த பேட்டர்னை விட ப்ளவுஸோட ஹைட் வந்து பெருசாக இருக்குது. அதுக்கு பேட்டர்னோட கீழ் பகுதியில் இடுப்பு பகுதியில் ஒன் இன்ச் வந்து ப்ளஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பட்டி சைட்லையும் கீழ் பகுதியில் ஒன் இன்ச் வந்து ப்ளஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் இதில் வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன் அளவு. அந்த ப்ளவுஸ்லாம் கட் பண்ணிட்டேன். இது வந்து நெக்ஸ்ட் அந்த ப்ரௌன் கலர் ப்ளவுஸ் இருக்குல்ல, அதை வந்து கட் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ராக்கு வந்து துணியே இல்லை, ப்ளவுஸுக்கு மட்டும்தான் அப்படி துணி இருக்குது, அதை மட்டும் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த நாலு பீஸும் ஒன்றா நான் கட் பண்ணிட்டேன். இந்த ப்ரௌன் மட்டும் கடைசியாக கட் பண்ணேன்.
கட் பண்ணிவிட்டு இப்படி வந்து ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் தைக்கும்போது அது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ரோல்குள்ளேயே எல்லா துணியும் உள்ளே இருக்கணும். எக்ஸ்ட்ரா கொடுக்குற பீஸு, பட்டி கொடுக்குற எக்ஸ்ட்ரா பீஸு, அது எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுருக்கணும். இப்போ இவங்க வந்து டிஃப்ரெண்ட் நெக்கு கேட்டிருக்காங்க. அதனால் நான் சும்மா ஒரு ரஃபாக என்னென்ன நெக் டிசைன் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு ரஃபாக வந்து ஒரு டிராயிங் பண்ணுறேன். இதுதான் கொடுப்பணும் கிடையாது. ஒரு சில நெக் வந்து இதுலேருந்து கூட நான் கொடுப்பேன், கேன்வாஸில் வச்சு தைக்கலாம். இருந்தாலும் இப்போ சும்மா ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக என்னென்ன வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு டிராயிங் போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ரவுண்ட் நெக். அந்த ரவுண்ட் நெக் எதுக்குன்னா அந்த ப்ரௌன் கலர் கடைசியாக வெட்டினா பார்த்தீங்களா, அந்த ப்ரௌன் கலருக்கு ரவுண்ட் நெக் கொடுத்துடலாம். ஏன்னா அதில் வந்து துணியும் கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம எப்போ போல் நார்மலாக தைக்கிற மாதிரி தைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரவுண்ட் நெக் வந்து வச்சுருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு. ஒரு டிசைனர் ப்ளவுஸே தைக்கிறீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்குண்டான டிராயிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அவுட்லுக்கு வந்து எடுக்கிறதுக்காக. இப்போ ரெண்டாவது நெக் வந்து இந்த மாதிரி கொடுக்கலான்னு வச்சுருக்கேன். ஆனால் இது செட் ஆகுமான்னு தெரில. இது வந்து ஃப்ரண்ட் நெக்கு. இந்த பட்டு பாவாடை சட்டைக்கெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இந்த நெக் ஃப்ரண்ட்டில் சூப்பராக இருக்கும். பேக்கில் எப்படி வரப்போகுதுன்னு தெரில. இது வந்து கொடுத்தா தான் கொடுப்பேன், ஆப்ஷனல் தான் இது. அடுத்து வந்து மூணாவது பார்க்கலாம். எனக்கு இந்த நார்மல் ப்ளவுஸுக்கு ரவுண்ட் நெக் வச்சு வச்சு பழக்கமாகி போச்சு. மற்றபடி இந்த சுடிதாரிங்க அதிகமாக வரது கிடையாது. ஃபுல்லாகவே ரெடிமேடில் இப்போ எடுத்து போட்டுக்கிறாங்க. லெகின்னு, டாப்பு, ஷால் அப்படி வந்து எடுத்து போட்டுக்கிறாங்க. அதனால் இந்த நெக் டிசைன் எல்லாமே அப்படியே அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போன மாதிரி ஆகிப்போச்சு என்னோட டெய்லரிங்கில். அதனால் கொஞ்சம் எனக்கு ரஃப்யூஸ்க்காக கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலான்னு சொல்லி தான் இதை வந்து நான் இப்போ வந்து டிராயிங் பண்ணிட்டு இருக்கேன். மற்றபடி டிசைனர் ப்ளவுஸ்லாம் வரும். அதுக்கு நார்மலாக என்னென்ன நெக்கோ அந்த நெக் வச்சு எக்ஸ்ட்ரா டிசைன் கொடுக்குற வேலை தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நெக்குக்கு மட்டுமே கஸ்டமர் வந்து வரமாட்டாங்க. இந்த கஸ்டமர் என்னன்னு தெரியல, எனக்கு வந்து நெக்கு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ட்டாங்க. எல்லாமே ட்ரை பண்ணி தானே பார்க்கணும். அதனால சரி இவங்களுக்கு வந்து நம்ம நீட்டாக அவுட்லுக் வந்து கொடுக்கணும் நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால் ஜஸ்ட் ஒரு சின்ன சின்ன நெக் டிசைன் வந்து நான் வரைஞ்சிருக்கேன். எனக்கே பார்க்க வந்து எல்லாம் ஒரே மாதிரி இருந்த மாதிரி இருக்குது. சரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோம். ஒரு நெக் வந்து ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் தெரியும் அடுத்து இந்த டிசைன் வைக்கலாம்னு சொல்லிட்டு. அதனால் நான் வந்து சும்மா அப்படி ரஃபாக போட்டு வச்சுருக்கேன். இனி அடுத்தடுத்து வர வீடியோலையும் ஒரு ஒரு நெக்கு கேன்வாஸ் மூலமாக எப்படி நெக் டிசைன் வச்சு தைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் காட்ட போகிறேன். அது இந்த நான் அஞ்சு ப்ளவுஸுக்கு தான். இப்போ வந்து நான் ஒரு ப்ளவுஸை வந்து பிரிக்கிறேன். பிரிச்சுட்டு அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பேக் பார்ட் மட்டும் வச்சுட்டு அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பேக் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் நெக்கோட ஹைட் மார்க் பண்ணியிருக்கேன், சென்டர் நாச் பண்ணியிருக்கேன். மற்றபடி நெக்கு வந்து கட் பண்ணவே இல்லை. சென்டர் வந்து நாச் பண்ணியிருக்கேன், நெக்கோட ஹைட் அவ்வளோதான் இதில் வந்து நான் பண்ணியிருக்கேன். ஹார்ம் ஹோல் சைட் ஜாயிண்ட்டு கீழே எல்லாமே கரெக்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இந்த இடத்துல நெக்கோட ஹைட் வந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். நான் வந்து நைன் இன்ச் வைக்கிறேன். தைச்சு முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக வந்துடும், கொஞ்சம் கீழே இறங்கி வந்துடும். இதுக்கு வந்து நம்ம வந்து கேன்வாஸ் யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கேன்வாஸ் பேப்பர் எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி அதில் நெக் டிசைன் வரைஞ்சி இந்த துணியில் வச்சு தைக்க போகிறோம். அவ்வளோதான் விஷயம். இனி நெக்ஸ்ட் வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பாக நான் இந்த இதெல்லாம் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு கட்டிங் பேட்டர்ன் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வந்து நான் மேலே கொடுத்துருக்கேன். Thank you.